ராசிக்கல்லில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாணிக்கக்கல். மாணிக்கம் அப்படின்னாலே ரொம்ப பெரிய விஷயம். ராசிக்கல்லிலேயே முதன்மையான இடத்துல மாணிக்கக்கல் தான் இருக்குது. ராஜாக்கள் அந்த காலத்தில் மாணிக்கக்கல் போடாமல் இருக்கவே மாட்டா. இது பியூர் ஐம்பொன் பஞ்சலோகத்தில் பண்ணுறதுனால அதனுடைய உங்களுக்கு சக்தியும் இந்த கல்லில் இணைஞ்சிருக்கு. பொதுவாகவே மாணிக்கம் அப்படின்னா அந்த காலத்தில் என்ன சொல்லுவா அப்படின்னாக்கா, உங்களுக்கு பாம்பு, நல்ல பாம்பு அல்லவா, அது வந்துட்டு யாரையுமே கடிக்காமல் அந்த விஷத்திலிருந்து கக்கக்கூடியது மாணிக்கக்கல் அப்படின்னு பொதுவாகவே ஒரு பேச்சு நிலவி வருது. அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் இதில் வந்துட்டு மெடிசன் குணமும் நிறைய நிறைஞ்சிருக்கு. அதாவது ரத்த குழாய்கள், இருதயத்துக்கு போகிற ரத்த குழாய்கள் எல்லாம் இது க்ளீனாக சுத்திகரித்து வச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மன ரீதியாக ப்ரெஷர், அதாவது மன அழுத்தம்னு சொல்லுவா பார்த்தீங்களா, அதுவும் நமக்கு இது போட்டுருந்தா குறையும் அப்படிங்கிற மாதிரி. ரிஷப ராசி அண்ட் சிம்ம ராசி கன்னிராசிக்காரர்கள் எல்லாருமே இந்த மாணிக்கக்கல்லை போட்டுக்கலாம். மாணிக்கக்கல்லை நீங்கள் போட்டுருந்தேன்னா முதன்மையான முறையில் நீங்கள் இருப்பீங்க. ராஜாக்கள் போடுறா இல்லையா, அதே மாதிரி நம்ம ஹெச்ஆர் லெவலில் இருப்போம், முதன்மையான இருப்போம், அதிகாரத்துவம் நிறைந்திருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுக்கு இருக்கு. அண்ட் இது வந்துட்டு சூரியனுடைய ஆதிக்கம் கொண்டதுனால அந்த கிரகங்கள்லேயே நவகிரகங்கள்லேயே சூரியனுக்கு நிறைய உச்சம் பெற்றது இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால இதை அணிஞ்சவா எல்லாருமே முதன்மையான நிலையில் எந்த வேலையில் இருந்தாலும் அந்த வேலையில் முதன்மையான மேலாளராக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமே இருக்கு. ஸோ இந்த மாணிக்கம் பியூர் ஐம்பொன்னில் கிடைக்கிறதுனால நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸில் பஞ்சலோகம் அதுலேயே உண்டாக்கி தரோம். வேணும்னா நல்லா வாங்கி போட்டுக்கோங்க அண்ட் நன்னா இருங்கோ.